வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. சத்தியவதியின் குமாரன் சித்ராங்கதன் ஒரு கந்தர்வனோடு சண்டை செய்து அவனால் கொல்லப்பட்டான். அவனுக்கு குமாரர்கள் இல்லாதபடியால் அவன் தம்பி விசித்திரவீரியனுக்கு பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட்டது. விசித்திரவீரியனுக்கு வயது வரும் வரை பீஷ்மரே ராஜ்யத்தை பரிபாலித்து வந்தார். விசித்திரவீரியன் விவாகத்துக்கு தகுந்த வயது அடைந்ததும் காசிராஜாவின் கன்னிகைகளுக்கு சுயம்வரம் என்று கேள்விப்பட்டு பீஷ்மர் தேர் ஏறி சுயம்வர சபைக்கு சென்றார். ஒருவர் மேல் ஒருவர் போட்டியாக கோசலம், வங்கம், புண்டரம், கலிங்கம் முதலிய பல தேசத்து ராஜகுமாரர்கள் சபையில் கூடியிருந்தார்கள். கன்னிகைகள் அழகும் குணமும் உலக பிரசித்தி. ஆகையால் போட்டி மும்முரமாய் இருந்தது. பீஷ்மருடைய புகழ் சத்திரிய குலத்தில் நிகரற்றிருந்தது. இவர் சுயம்வரத் திருவிழாவை பார்த்து போக வந்தார் என்றே எல்லோரும் முதலில் எண்ணினார்கள். பெயர்களை கொடுத்தபோது இவரும் கொடுத்தார். யௌவன ராஜகுமாரர்கள் எல்லோரும் ஏமாற்றம் அடைந்தார்கள். அவர் சென்றது தன் தம்பி விசித்திரவீரியனுக்காக. ஆனால் இது ஒருவருக்கும் தெரியாது. பாரத சிரேஷ்டருடைய அறிவும் படிப்பும் அதிகம். ஆனால் வயது ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. கிழவரான இவருக்கு இச்சுயம்வரத்தில் என்ன வேலை? இவருடைய பிரதிஜை என்னவாயிற்று? ஆயுள் முழுவதும் பிரம்மச்சாரியாய் இருப்பேன் என்று சொல்லி இவர் பொய்ப்புகழா பெற்றார் என்றெல்லாம் ஏளனமாக பேசினார்கள். விவாகத்திற்கு இருந்த மூன்று கன்னிகைகளும் கிழவரை பார்த்துவிட்டு நிற்காமல் விலகிப் போனார்கள். பீஷ்மருக்கு மகா கோபம் பொங்கிற்று. அக்காலத்து மன்னர் குலங்களை ஒட்டிய பண்பாட்டின்படி வாருங்கள் யுத்தத்திற்கு என்று சபையில் ராஜாக்களை அனைவரையும் அறைகூவி அழைத்து ஒருவராகவே எல்லோரையும் எதிர்த்து விரட்டி மூன்று கன்னிகைகளையும் தன் தேர்மேல் ஏற்றிக்கொண்டு அஸ்தினாபுரம் போக புறப்பட்டார். சௌபல தேசத்தரசன் சால்வன் மட்டும் விடாமல் துரத்திச் சென்று தடுத்தான். அவனை மூத்த ராஜகுமாரி அம்பையானவள் தனது மனத்தில் வரித்திருந்தாள். சால்வனுக்கும் பீஷ்மருக்கும் கடும் போர் நடந்தது. பீஷ்மர் தனுர்வேதத்தில் கரை கண்ட நிபுணர். சால்வன் தோல்வியுற்றான். ஆனால் கன்னிகைகளின் வேண்டுகோளுக்கிணங்க அவனை பீஷ்மர் உயிருடன் தப்பிப் போகவிட்டார். பீஷ்மர் ராஜகுமாரிகளுடன் அஸ்தினாபுரம் போய்ச் சேர்ந்தார். விசித்திரவீரியனுக்கு மூன்று பெண்களையும் விவாகம் செய்ய ஏற்பாடுகள் நடந்தன. கல்யாண பந்தலில் எல்லோரும் கூடியிருக்கும் சமயத்தில் அம்பை பீஷ்மரை நோக்கி மெல்ல நகைத்தவாறே, கங்கை புத்திரரே, தர்மம் அறிந்தவரே, நான் சௌபல தேசத்து ராஜாவான சால்வனை என் மனத்தில் புருஷனாக கொண்டு விட்டேன். நீர் பலாத்காரமாக என்னை கொண்டு வந்தீர். சாஸ்திரம் உணர்ந்த நீர் எவ்வண்ணம் செய்ய வேண்டுமோ அவ்வாறு செய்யலாம் என்றாள்.
இப்படி விவாக மண்டபத்தில் அம்பை சொன்னதும் பீஷ்மர் ஆட்சேபனையை ஒப்புக் கொண்டு தகுந்த துணை நியமித்து அவளை சால்வராஜனிடம் அனுப்பி வைத்தார். அம்பையின் தங்கைகளான அம்பிகை, அம்பாலிகை இருவரையும் விசித்திரவீரியனுக்கு விவாகம் செய்வித்தார். அம்பை சால்வனிடம் சென்றாள். நீ என்னால் முன்னையே வரிக்கப்பட்டாய். பீஷ்மர் என்னை உன்னிடம் அனுப்பியிருக்கிறார். சாஸ்திரப்படி விவாகம் செய்து கொள் என்றாள். சால்வராஜன் அரசர்களின் மத்தியில் பீஷ்மர் என்னை ஜெயித்து உன்னை வசப்படுத்திச் சென்றார். நான் உன்னை அங்கீகரிக்க முடியாது. நீ அவரிடமே திரும்பிப் போய் அவர் ஆணைப்படி செய் என்று சொல்லி அவளை திருப்பி அனுப்பிவிட்டான். அஸ்தினாபுரம் திரும்பி வந்து பீஷ்மருடன் அம்பை விஷயத்தை சொன்னாள். சால்வராஜன் அம்பையை வரிக்கவில்லை. நீயே இவளை விவாகம் செய்து கொள்ள இப்போது தடையொன்றும் இல்லையே என்று விசித்திரவீரியனை கேட்க, வேறு புருஷன் மேல் மனம் செலுத்திய ஒரு கன்னிகையை நான் விவாகம் செய்து கொள்ள மாட்டேன் என்று அவன் சத்திரிய பண்பாட்டின் மேல் மறுத்துவிட்டான். எனக்கு வேறு கதியில்லை. நீரே என்னை விவாகம் செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றீர் என்று அம்பை பீஷ்மரை வற்புறுத்தினாள். என்னுடைய பிரதிக்ஞையை எப்படி பொய்யாக்குவேன்? முடியாது என்று சொல்லி விசித்திரவீரியனை ஒப்புக்கொள்ளும்படி மறுபடியும் பீஷ்மர் வற்புறுத்தினார். ஆனால் அது முடியவில்லை. அதன்மேல் நீ அம்பையை மறுபடியும் சால்வராஜனிடம் போக சொன்னார். ஆனால் அம்பை அந்த அரசனிடம் போக வெட்கப்பட்டு பீஷ்மரையே பல வண்ணம் வற்புறுத்தினாள். நான் போக மாட்டேன் என்று பீஷ்மர் மனையிலேயே பல ஆண்டுகள் கழித்தாள். ஆனால் பீஷ்மர் ஒப்புக்கொள்ளவில்லை. பிறகு அம்பை சால்வனிடம் போனாள். மற்றொருவன் ஜெயித்த கன்னிகையை நான் விவாகம் செய்து கொள்ள முடியாது என்று அவன் மறுபடியும் கண்டிப்பாய் முன்போலவே சொல்லிவிட்டான். தாமரை புஷ்பம் போல விசாலமான கண்களை உடைய அம்பை இவ்வாறு அஸ்தினாபுரத்திலிருந்து சால்வனிடமும் சால்வனிடமிருந்து அஸ்தினாபுரத்திற்கும் பல தடவைகள் அலைந்து அலைந்து கண்ணீர் சொரிந்தாள். 6 வருடங்கள் சென்றன. அம்பை இதயம் துடித்து துடித்து ஒருவித கதியும் காணாமல் வாடினாள். அவளுக்கு பீஷ்மர் மேல் தாங்க முடியாத கோபம் மேலிட்டது. பல ராஜாக்களிடம் போய் முறையிட்டாள். தனக்கு நேர்ந்த அவமானத்திற்காக பீஷ்மரை எதிர்த்து கொல்லும்படி ஒவ்வொரு அரசனையும் வேண்டிக் கொண்டாள். பீஷ்மர் என்றால் எல்லோருக்கும் பயம். யாரும் கேட்கவில்லை. பிறகு சண்முக பெருமானை குறித்து கடும் தவம் செய்தாள். முருகன் பிரசன்னமாகி அம்பைக்கு ஒரு மாலை தந்தான். இந்த மாலையை எவன் தரித்து கொள்கிறானோ அவன் பீஷ்மருக்கு சத்ரு ஆவான் என்று ஆறுமுகம் அம்பைக்கு ஒரு வாடாத தாமரை புஷ்ப மாலையை கொடுத்தான். அம்பை அந்த மாலையை பெற்றுக்கொண்டு தன் எண்ணத்தை பூர்த்தி செய்து கொள்ள ஒவ்வொரு க்ஷத்திரியனிடமும் சென்றாள். ஆறுமுக கடவுள் தந்த இந்த மாலையை பெற்றுக்கொண்டு பீஷ்மரை கொல் என்று பலரையும் கேட்டு பார்த்தாள். பீஷ்மருடைய விரோதத்தை சம்பாதித்து கொள்ள யாருக்கும் தைரியம் வரவில்லை.
கடைசியாக துருபதராஜனிடம் போய் அவனும் மறுத்துவிட்ட பின் அவனுடைய அரண்மனை வாயிலில் மாலையை தொங்கவிட்டு விட்டு வனம் சென்றாள். பிறகு சில தபோவனர்களிடம் போய் தனக்கு நேர்ந்த அவமானத்தை சொல்லி முறையிட்டாள். நீ பரசுராமரிடம் போய் கேட்டுக்கொள், அவர் உனக்கு வேண்டியதை செய்வார் என்று அவர்கள் யோசனை சொன்னார்கள். அப்படியே செய்தாள். பரசுராமர் அம்பையின் கதையை கேட்டு கருணை கொண்டு, குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும்? சால்வனிடம் சொல்லி உன்னை விவாகம் பண்ணிக்கொள்ள சொல்ல வேண்டுமா? அது என்னால் முடியும் என்றார். அம்பை, வேண்டாம், பீஷ்மருடன் நீர் யுத்தம் செய்து அவரை கொல்ல வேண்டும். எனக்கு விவாகம் வேண்டாம். பீஷ்மருடைய மரணமே நான் கோரும் வரம் என்றாள். சத்திரிய சத்ருவான பரசுராமர் பீஷ்மருடன் போருக்கு சென்றார். யுத்தம் நடந்தது. பீஷ்மரும் பரசுராமரும் சமமான வீரர்கள், சமமான ஜிதேந்திரியர்கள். யுத்தம் பல நாட்கள் நடந்தது. முடிவில் பரசுராமர் தோல்வி அடைந்தேன் என்று ஒப்புக்கொண்டு அம்பையை பார்த்து, அம்மணி, என்னால் ஆனதை நான் செய்தேன். நீ பீஷ்மரை சரணடைய வேண்டியதுதான் என்றார். அம்பைக்கு கோபமும் துயரமும் தாங்க முடியவில்லை. இமயமலைக்கு சென்று பரமேஸ்வரனை குறித்து கடும் தவம் புரிந்தாள். பரமசிவன் அவளுக்கு பிரசன்னமாகி, நீ இன்னொரு பிறப்பு அடைவாய், உன்னால் பீஷ்மர் மரணம் அடைவார் என்று வரம் தந்தார். காலதாமதமின்றி உடனே மறுபிறப்பு அடைந்து தன் எண்ணம் நிறைவேற வேண்டும் என்பது அம்பையின் ஆசை. சிதையை அடுக்கி அதற்கு நெருப்பு மூட்டி தீயுடன் தீ கலப்பது போல கோபத்தினால் ஜொலித்த அம்பை அதில் குதித்து மாண்டாள். பரமசிவனார் வரத்தின்படி அம்பை துருபதராஜனுக்கு மகளாக பிறந்தாள். பிறந்த சில ஆண்டுகளுக்கு பின் அரண்மனை வாயிலில் யாரும் தீண்டுவதற்கு பயந்து இன்னும் தொங்கிக் கொண்டிருந்த புஷ்ப மாலையை பார்த்து அதை தன் கழுத்தில் தானே போட்டுக்கொண்டாள். தகப்பனான துருபதராஜா, ஐயோ கெட்டேனே, பீஷ்மருடைய விரோதத்தை பெற்றோமே என்று பயந்து மகளை தன் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி வனத்திற்கு அனுப்பிவிட்டான். தன்னை காப்பாற்றிக் கொள்ள அவன் இவ்வாறு செய்தான். அம்பை வனம் சென்று தவம் செய்து ஆண் தன்மை அடைந்து ஷிகண்டி என்ற வீரனாக மாறிவிட்டாள். அர்ஜுனன் ஷிகண்டியை தன் தேர்ப்பாகனாக கொண்டு பாரத யுத்தத்தில் பீஷ்மரை எதிர்த்தான். குருக்ஷேத்திர களத்தில் பீஷ்மர் வீழ்த்தப்பட்டு அம்பையின் அடங்காத கோபம் தீர்ந்தது. சிகண்டியின் பிறப்பு ஆதியில் பெண்மை என்று பீஷ்மருக்கு தெரிந்தபடியால் எந்த சந்தர்ப்பத்திலும் அவள் மேல் அம்பு பிரயோகிக்கவில்லை. சிகண்டியை முன்னிட்டு கொண்டு அர்ஜுனன் பீஷ்மரை தாக்கி ஜெயித்தான். மரணம் கிட்டிய தருவாயில் தன்னை துன்புறுத்திய அம்புகள் ஒவ்வொன்றாக இழுத்து எடுத்து, இது அர்ஜுனனுடைய அம்பு, சிகண்டியினுடையது அல்ல என்று சொல்லிக்கொண்டு பூமியில் சாய்ந்தார். இந்த விஷயம் பின்னால் யுத்த காண்டத்தில் வரும். இத்துடன் அத்தியாயம் 4 நிறைவு பெற்றது. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.